இப்போ வந்து சைனாக்காரங்க, அது மாதிரி சைனாக்காரங்க அப்புறம் ஜப்பான்காரங்க எதுக்கு தவளை, தேள் இதெல்லாம், மண்புழு, கரப்பான்பூச்சி இதெல்லாம் எப்படி சாப்பிட்றாங்க, வண்டு இதெல்லாம் சாப்பிட்றாங்களே, எப்படி அவங்களால முடியுது? ஏன்னா உலகத்தில் பெரும்பாலான மக்கள் இதெல்லாம் அருவருப்பாக தான் பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால இதை எப்படி சர்வசாதாரணமாக பண்ண முடியுது, அப்படி தவளையெல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தா, இது எதன் அடிப்படையில் வருதுன்னா, அதாவது மனித உயிர்கள் வந்து வித்தியாசமாக எதாவது செய்யணும், யாராலையும் செய்ய முடியாத விஷயத்த செய்யணும். இப்போ வானத்தில் வந்து ஏரோப்ளேனில் பறக்கிறாங்க, கப்பலில் போகிறாங்க, அப்புறம் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறுறாங்க. இதெல்லாம் யாராலையுமே செய்ய முடியாத விஷயத்த செய்யணும் அப்படிங்கிற மனப்பான்மையிலேருந்து நம்ம இந்த செயலை செஞ்சிட்ருக்கோம். நம்ம விண்வெளிக்கு போகிறோம்ல, விண்வெளிக்கு வந்து எல்லோரும் விஞ்ஞானிகள் வந்து போகிற ஆராய்ச்சியில் ஈடுபட்டுட்ருக்காங்க. ஆக இப்படி யாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்த இதெல்லாம் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறன்னு ஆச்சரியப்படுற மாதிரி செயல்களை செய்யணும் அப்படின்னு மனித உயிர்களுக்கு ஒரு ஆசை. அது மாதிரியான ஆசை தான் இந்த இவர்களுக்கு இந்த மாதிரியான ஆசை. தவளையை சாப்பிட்றது இதெல்லாம் ஒரு சாகசம் மாதிரி நினச்சிக்கிறாங்க. அதாவது மற்றவங்களால செய்ய முடியாத ஒரு விஷயத்த நாம் செய்கிறோம், இந்த உலகத்தில் உள்ள பெரும்பாலானவர்களால் செய்ய முடியாத ஒரு விஷயத்த நாம் செய்கிறோம், செய்யவே முடியாத விஷயத்த நாம் செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு நினச்சி தான் அவங்க இந்த மாதிரி தவளையை சாப்பிட்றது, கரப்பான்பூச்சியை சாப்பிட்றது, இந்த மாதிரியான வேலைகளை அவங்க செஞ்சிட்ருக்காங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இது வந்து அவங்களுக்கு இயற்கையாக நமக்கே குழம்பிடும். என்னடா அவங்களும் மனுஷங்க தான், நாமளும் மனுஷங்க தான், எப்படி அவங்க இந்த கரப்பான்பூச்சியெல்லாம் சாப்பிட்றாங்க, தேளை சாப்பிட்றாங்க, மண்புழு, தவளை இதெல்லாம் எப்படி இவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னு நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆச்சரியமாக இருக்கும், அருவருப்பாக இருக்கும். நம்மளால் இது முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி. அதுதான் அவங்களுடைய வெற்றியாகவே பார்க்குறாங்க. மற்றவங்களால முடியாததை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாகவே இருக்குது. மேலும் வந்து ஒவ்வொரு துறையிலையும் எதையாவது புதுசாக செஞ்சுக்கிட்டே போயிட்டே இருக்கணும். அதுதான் வந்து ஒரு இயல்பான ஒரு நடைமுறை. அப்படி பார்க்கும்போது அவங்க செய்கிறது சரிதான். தவளையை சாப்பிட்றது, கரப்பான்பூச்சி சாப்பிட்றது, வண்டை பொரித்து சாப்பிட்றது, வெட்டுக்கிளிகளை சாப்பிட்றது எல்லாமே பார்த்திங்கன்னா உணவுத்துறையில் எதையாவது செய்யணும், செய்ய முடியாத விஷயத்த செய்யணும். இனிமேல் செய்கிறதுக்கு என்ன இருக்குது? இப்போ நாம் வந்து என்ன பண்ணுறோம், பிரியாணியோடு நிப்பாட்டிக்கிறோம். பிரியாணி ஒரு கட்டத்துக்கு மேலே போகிறதே கிடையாது. புதுசு புதுசாக உணவுத்துறையில் என்ன செய்கிறதுன்னு நாம் புதுசாக ஒரு அடுத்த கட்ட ஒரு தைரியமான ஒரு முயற்சி எதுவுமே எடுக்கிறதில்ல. இப்போ விண்வெளி ஆராய்ச்சின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அடுத்த கட்ட மூவுக்கு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. செவ்வாய்க்கு போகணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதாவது உயிரை பணயம் வச்சு மற்றவங்களால செய்ய முடியாத துணிச்சலான செயல்களை எல்லா துறையிலுமே செஞ்சிட்ருக்காங்க. ஒரு மோட்டார் வாகன துறைன்னா இத்தனை ஒரு 200 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறது, அல்லது 250 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறது, ஒரு 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற மாதிரி டூ வீலர் தயாரிக்கிறது, இப்படி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. சாகசங்கள், அதாவது யாராலையும் செய்ய முடியாத அந்த விஷயங்களை துணிச்சலான ஒரு முயற்சியை எல்லா துறையிலுமே செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அது மாதிரி அவங்க வந்து துணிச்சலான முயற்சின்னு சொல்லிட்டு உணவுத்துறையில் என்ன பண்ணுறது, அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி யாராலையும் சாப்பிட முடியாத ஒரு விஷயத்த நாம் சாப்பிட்டு காமிப்போம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அதை செஞ்சிட்ருக்காங்க. இந்த மண்புழு சாப்பிட்றது, தவளைகளை சாப்பிட்றது, தேளை சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து யாராலையும் செய்ய முடியாது, இது வரைக்கும் யாரும் செஞ்சது கிடையாது. அப்படி புதுமையான ஒரு விஷயம். இந்த சைடில் போனீங்கன்னா, இந்த பக்கமாக போனீங்கன்னாக்கா தவளை, நண்டு, கரப்பான்பூச்சி இதெல்லாம் வந்து யாராலையும் முடியாத ஒரு விஷயம். அதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதை ஒரு வீரமாக நினச்சி அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. உணவுத்துறையில் அவங்க பயணித்து கொண்டே இருக்கிறார்கள். அதாவது உணவுத்துறையில் வந்து புதுசாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சி தான் அவங்க அந்த மாதிரி செய்கிறாங்களே தவிர வேறு எந்த வித நோக்கமும் கிடையாது. அது செயற்கையானது தான். எப்படி நம்ம வந்து விண்வெளி விமானத்தில் போகிறது அல்லது கப்பலில் போகிறது, விண்வெளிக்கு பயணம், இதெல்லாம் செயற்கையானதோ அதே மாதிரி தான் இது எல்லாமே தற்காலிகமானது தான். இது விண்வெளிக்கு போகிறது எல்லாம் 2040ஓடு முடிஞ்சிடும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த உடனே எல்லா ஃபேக்ட்ரி, மின்சாரம் எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். விமானம், கப்பல் எல்லாமே மூடப்பட்டு விடும். அது அவ்வளோதான், முடிஞ்சுது. அது எல்லாமே செயலிழந்துடும். அப்புறம் நம்ம காடுகளில் வழக்கமாக பழங்களை பறித்து சாப்பிட்றது, காய்கறிகளை பறித்து சாப்பிட்றது. ஆக இந்த விதிமுறைக்குள்ளே எல்லாருமே வந்தே ஆகணும். அது வந்து ஜப்பான்காரங்களாக இருந்தாலும் சரி, சீனாக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ளே ஒருவேளை இன்னும் இதற்கு எதிர்மறையான ஒரு மனப்பான்மை அவங்களுக்குள்ளே இருக்கும். என்னென்னா, இப்போ எந்த உயிரினத்தையும் விடுறது கிடையாது. தவளை முதற்கொண்டு எல்லா உயிரினத்தையும் சாப்பிட்றாங்களா? ஒருவேளை இதுக்கு எதிரான நிலையில் வந்து ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எல்லா உயிரினங்களையும் நேசிக்கிற ஒரு இயல்பு அவங்ககிட்ட இருக்கலாம். எல்லா உயிரினங்களையும் ஒன்று எதை பார்த்தாலும் பிடிச்சி சாப்பிட்ணுங்கிற மாதிரி அதை பார்த்துட்ருக்காங்க. இப்போ ஒருவேளை இதுக்கு எதிராக வந்து அவங்க வந்து எல்லா உயிரினத்தையும் நேசிக்கிற மாதிரியான ஒரு பண்பு அவங்களுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மென்மையான மனசு அவங்களுக்குள்ளே இருக்கலாம். இப்போ வந்து இயந்திர அறிவியல் உலகம் அப்படின்றது வந்து அவங்கள வந்து ஒரு வன்முறை உணர்ச்சியை ஊக்குவிக்கணும். அதுதான் இயந்திர அறிவியல் உலகின் ஒரு அடிப்படையான வாழ்வதற்கான ஊக்கம் அளிக்கிற ஒரு உணர்வு. அந்த வன்முறை உணர்ச்சியை பெறணும். அப்போ தான் வந்து நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியும் அப்படிங்கிறதுக்காக அவங்க இந்த மாதிரி செயல்களெல்லாம் செய்கிறாங்க. இப்போ பாம்பெல்லாம் சாப்பிட்றது, தேளை சாப்பிட்றது, நண்டை சாப்பிட்றது, தவளை சாப்பிட்றது அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு வன்முறை உணர்ச்சி ஏற்படும். மற்றவங்கள பார்த்து அவங்கள பார்த்து பயப்படுவாங்க. இப்போ நமக்கு இயல்பாகவே அவங்க தவளையெல்லாம் சாப்பிடும்போது, பாம்பெல்லாம் பிடிச்சி சாப்பிடும்போது நமக்கு அவங்க மேலே ஒரு பயம் வருதுல்ல. இதைத்தான் அவங்க சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த பயத்தை தான், அந்த பயம் இருக்கட்டும் உங்களை அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. மற்றபடி மிரட்டுறதுக்காக தான். ஏதோ அவங்களுடைய வெளிப்பாடுகள், அதாவது ஒரு நாட்டினர் வந்து அவங்க முன்னேற்றம் எல்லாமே மற்ற நாட்டினரை அச்சுறுத்துகிற நோக்கத்தில் தான் அவங்க அந்த நாடு முன்னேறும். எல்லா துறையிலுமே. இப்போ அமெரிக்கானா அமெரிக்கா வந்து எல்லா துறையிலையும் மற்ற நாடை அச்சுறுத்தும். ஒரு சினிமா துறையாக இருந்தாலும் சரி, ஒரு சமையல் துறையாக இருந்தாலும், ஒரு இராணுவத்துறையாக இருந்தாலும் சரி, ஒரு விஞ்ஞானத்துறையாக இருந்தாலும் சரி, எல்லா துறையிலுமே மற்ற நாடுகளை அச்சுறுத்த வேண்டும், மற்ற நாடுகளை மிஞ்ச வேண்டும். இந்த மாதிரியான ஒரு மனப்பான்மை தான்.
மற்ற நாடுகளை அச்சுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் செய்கிறாங்களே கண்டி வேறு எதுக்காகவும் இல்லை. இது அதாவது நாங்கள் பாருங்கள் என்னெல்லாம் சாப்பிட்றோம், எங்கள் உணவு முறையே உங்களை அச்சுறுத்தும், எங்களுடைய போர், எங்கள்கிட்ட இவ்வளோ ஆயுதங்கள் இருக்குது அதை வச்சு நாங்கள் உங்களை அச்சுறுத்துவோம், எங்கள்கிட்ட அணுகுண்டு இருக்குது அதை வச்சு உங்களை அச்சுறுத்துவோம், எங்களை பார்த்தா நீங்கள் பயப்படணும், உங்களை மாதிரி கிடையாது நாங்கள், உங்களால் செய்ய முடியாத விஷயத்தையும் நாங்கள் செய்வோம் அப்படின்ட்டு சொல்கிற ஒரு விஷயந்தான் இந்த மாதிரி தவளை, பாம்பு, கரப்பாம்பூச்சி இதெல்லாம் சாப்பிட்றதே தவிர இது இயற்கையான நோக்கத்தில் வர்றது கிடையாது. அவங்க விருப்பப்பட்டு அதை செய்கிறது கிடையாது. மற்றவங்களை அச்சுறுத்துறதுக்காக ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பழங்குடியினர்கள் மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா மூஞ்சில் வந்து பயங்கரமாக ஏதாவது கோரமாக ஏதாவது டிசைன் போட்டுப்பாங்க, வளையத்தை தொங்க விட்டுப்பாங்க, கோரமாக மாற்றிடுவாங்க. அதாவது அவங்க கலாச்சாரம்னு சொல்லிட்டு அவங்க முகத்தை பார்த்தாலே நமக்கு பயமாக இருக்கும். எதுக்காக அவங்க இப்படி பண்ணிக்கிறாங்க? அது ஒரு பாதுகாப்பு. அப்படியெல்லாம் முகத்தை வச்சுக்கிட்டாக்கா அவங்கள யாரும் நம்ம எதுவும் பண்ண மாட்டோம். அப்படி அவங்க முகத்தெல்லாம் அசிங்கப்படுத்திப்பாங்க. அதாவது அழகுபடுத்துகிறோம்னு நினச்சிட்டு அது எங்களுடைய கலாச்சாரம்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்திப்பாங்க. உதட்டில் ஏதாவது வளையத்தை மாட்டிப்பாங்க. இதெல்லாம் என்னன்னாக்கா மற்றவங்கள அச்சுறுத்துறதுக்காக. இப்போ ரொம்ப அழகாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் பழங்குடி மக்கள் காட்டில் வாழ்கிறவங்க, அவங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது, போலீஸ் எந்த பாதுகாப்பும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்மளை மாதிரியே ரொம்ப அழகாகவே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் உள்ள ஆண்கள் பெண்கள் மாதிரி அழகாகவே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள வந்து இந்த மாதிரி நகரங்களில் வாழ்கிறவங்க சும்மா விடுவாங்களா? சும்மா விட மாட்டாங்கல்ல. ஏதாவது பாலியல் தொந்தரவு இது மாதிரி பண்ணுவாங்கள்ல. அதுக்காக அதுலேருந்து தங்களை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த அச்சுறுத்தலை அவங்க எப்போவுமே உணர்ந்துட்டு தான் இருக்காங்க. நமக்கு யாரும் கிடையாது, நம்மளை அடித்தா கேட்குறதுக்கு யாரும் கிடையாது, ஒரு கற்பழிச்சிட்டு போனால் நம்ம வீட்டு பெண்களை கற்பழிச்சிட்டு போனால் கேட்க யாருமே கிடையாது. அதனால் அவங்க ஒரு பாதுகாப்பை வந்து எப்படி ஏற்படுத்திக்கிறாங்கன்னா, வித்தியாசமாக வந்து முகத்தை வந்து டிசைன் போட்டுக்கிறது, அப்புறம் வளையத்தை உதட்டில் தொங்க விடுறது, முகத்தை வந்து ஏதாவது ஒரு மாதிரி அலங்காரம் பண்ணுறன்ற பேரில் அசிங்கமாக மாற்றி ஏதாவது டிசைன் போட்டு உடம்புல ஃபுல்லாக பச்சை குத்துறது, அல்லது தோலில் வெட்டி வெட்டி ஏதாவது காயங்களை ஏற்படுத்துறது. இதன் மூலம் மற்றவங்க வந்து அவங்கள பார்த்தா அவங்களுக்கு ஒரு ஆசை வர்றது. அவங்கள பார்த்தா ஒரு அருவருப்பாக இருக்கும் அல்லது பயமாக இருக்கும். அதன் மூலம் அவங்க ஒரு பாதுகாப்பை தேடிக்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த பாம்பு, தவளை இது மாதிரி சாப்பிடும்போது அந்த வீட்டு பெண்களை போயிட்டு ஒரு மற்ற நாட்டுக்காரங்க வந்து ஆசைப்பட மாட்டாங்க. ஏன்னா அவள் வந்து அவள் பார்க்குறக்கு அழகாக இருக்கிறா, ஆனால் அவள் என்ன சாப்பிட்றா? பாம்பு, தவளை, தேள், கரப்பாம்பூச்சி இதை சாப்பிட்றவ மேலே மற்றவங்க ஆசைப்பட மாட்டாங்க. அந்த வீட்டு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அதே மாதிரி அந்த வீட்டு ஆண்கள் மேலே மற்ற பெண்கள் ஆசைப்பட மாட்டாங்க. இதனால் அந்த ஆண்களை வந்து அந்த வீட்டு அவங்க நாட்டு பெண்கள் வந்து அதாவது தவளை, தேள், இந்த கரப்பாம்பூச்சியெல்லாம் சாப்பிட்றாங்களா, அவங்க வந்து பாதுகாத்துக்கிறாங்க. இப்படி இது ஒரு பாதுகாப்பு. அவங்கள பார்த்தாலே பயப்படுவாங்க. இப்போ பாம்பை கண்டா நம்ம பயப்படுவோம். அவங்க பாம்பை எடுத்து கையாண்டு அதை வெட்டி சூப்பு வச்சு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மற்றவங்கள அச்சுறுத்துறதுக்காக தான் இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் செய்கிறாங்களே தவிர புதுமையாக அந்த உணவுத்துறையில் வேறு மற்றவங்களால செய்ய முடியாத ஒரு விஷயத்த செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்துலேயும் பண்ணுறாங்க. அவங்கள பார்த்தா நம்ம பயப்படணும் அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணுறாங்க.
நம்ம வந்து அவங்கள பார்த்து என்ன பண்ணுறோம்? அருவருப்பாக பார்க்குறோம். அதை அவங்க நாம் என்ன நினைக்கிறோங்கிறத அவங்க சரியாக புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறேன். அவங்க நினச்சிப்பாங்க நம்ம வந்து யாராலையும் செய்ய முடியாத சாதனையை செய்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் மற்ற மக்கள், உலகத்தின் மற்ற மக்கள் என்ன நினச்சி பார்த்துட்ருப்பாங்கன்னா, மற்ற நாட்டு மக்கள் இவங்க இவங்க செய்கிறது ரொம்ப அருவருப்பான ஒரு செயல், நல்ல வேளை இது மாதிரியான பழக்கம் நம்மக்கிட்ட இல்லை, இது போன்ற ஒரு நாட்டில் நம்ம பிறக்கலை அப்படின்னு நினைப்பாங்க. இது இப்படித்தான் மற்ற நாட்டில் உள்ளவங்க நம்மளை பார்க்குறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க அவங்க வந்து வேறு மாதிரி நம்மளை எல்லாம் வியந்து பார்க்குறாங்கன்னு நினச்சிட்ருக்காங்க.